ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது mandi ரைஸோட ரெசிபி. அதுக்கு வந்து ஆயில், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலி, குட்டியாக சாப் பண்ண கார்லிக், அப்புறம் ஆனியன் கொஞ்சமாக ஹாஃப் அண்ட் பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக சாப் பண்ணது இதெல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அண்ட் mandi masala powder, salt and mandi மசாலாவோட ரெசிபி வந்து கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன், ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். மல்லி புதினா ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு வாட்டர் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணியை கொதிக்க விடணும். அண்ட் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து சிக்கனை வந்து கட் பண்ணி வாங்கிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். பிளெயின் எதுவுமே ஆட் பண்ணலை, ஜஸ்ட் வெறும் சிக்கனை போட்டுட்டு அதை கொஞ்சம் நல்லா பாயில் பண்ண விடணும். அண்ட் இந்த சிக்கனை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி வைங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து வைக்கணும். இப்போ வந்து chicken குக் ஆகிற டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் ஆனியன் வந்து கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணிட்டு பாதாம், முந்திரி ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணி அதையும் செப்பரேட்டாக வச்சுக்கணும். chicken பாயில் ஆனதுக்கப்புறம் அதை செப்பரேட்டாக எடுத்துட்டு அண்ட் இந்த சிக்கன்ல வந்து தந்தூரி மசாலா போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். கிரில் இருந்துச்சுன்னா கிரில் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் இதை வந்து மசாலா எப்படி செய்யலாங்கிறதும் நான் பார்க்க போறேன். இப்போ வந்து அந்த பாயில் ஆன chicken வாட்டர் இருக்குல்ல, அதில் வந்து ரைஸ் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த தந்தூரி செய்யறதுக்கு வந்து சேம் mandi மசாலா எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுடரு, சால்ட்டு, தயிர், சாஸு, ஆயில், இதுதான் இந்த பேஸே. அதுக்கப்புறம் வந்து லைமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல் எல்லா சிக்கனுக்குமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரேப் பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்டவாது வச்சுக்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டாலுமே நல்லா வந்து அந்த மசாலா வந்து சிக்கனில் இறங்கியிருக்கும். அண்ட் இப்போ ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் இப்போ வந்து ஜஸ்ட் இப்போ நம்ம பொரிக்கணும் தந்தூரியை. ஸோ ஆல்ரெடி நான் ஆனியன்லாம் ஃப்ரை பண்ண ஆயிலே வந்து தந்தூரி மசாலா போட்டிருக்கேன்ல, ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அது ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கிறப்ப அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து புதினா சட்னி அண்ட் மந்திக்குனே செய்கிற ஒரு சட்னி இருக்குது. ஸோ என் சேனலில் ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே மர்ஜ் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணுறது மட்டும்தான். இதுதான் final recipe. So rice add பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து chicken, அதுக்கப்புறம் கார்னிஷ் பண்ணணும் ஆனியன், அப்புறம் ஃப்ரை பண்ண நட்ஸ் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் சட்னி அதெல்லாம் வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இது வந்து சஹருக்கு செஞ்ச ரெசிபி. நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ நான் ஒரு கிரில் வாங்கியிருக்கேன். அண்ட் அதோட ரிவ்யூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடலான் இருக்கேன். ஃபுல் ப்ராப்பராக எப்படி ஃப்ரை ஆகுது, எப்படி குக் ஆகுதுங்கிறது ஃபுல் டீட்டெயில்டாக நான் போடலான் இருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.